மூலம் பௌத்திரம் வேரோடு சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. ஆசனவாய் சுத்தி சத வளர்ச்சியா இருக்கு, ஆசனவாய் சுத்தி வீக்கமா இருக்கு, பௌத்திர கட்டி இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. பாசி பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு அந்த பருப்பை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கங்க. இப்போ நமக்கு தேவையானது சாம்பார் வெங்காயம் 3 வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிடுங்க. வரமிளகா 2 மிளகா வந்து போட்டுக்குங்க. நெய் வந்து 3 டீஸ்பூன் எடுத்துக்கங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு வானல் அது மேலே வச்சுட்டு 3 டீஸ்பூன் நெய் ஊற்றி வரமிளகா 2 மிளகா போட்டுட்டு சாம்பார் வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா துத்தி இலை, அதாவது சிறு துத்தி இலை 2 கைப்பிடி அளவு எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டு அது கூட பாசிப்பருப்பு போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் அதை இறக்கிட்டு தினமும் மதிய உணவுல ஒரு 7 நாள் நீங்க தொடர்ந்து பிசைஞ்சு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது உள் மூலம் வெளி மூலம் பௌத்திரம் வேரோட சரி.